சார், வானத்திலேருந்து மன்னாவை பொழிய பண்ணது நான் வல்லமையான தேவன் என்று அற்புதத்தை அடையாளத்துக்காக கிடையாது சார். நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. தேவன் செஞ்ச எல்லா அற்புதங்களும் அடையாளங்களும் மக்கள் மீது இருந்த நலனுக்காக, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கம்தான். அது அற்புதம் அடையாளமாக எவிடன்ஸாக மாறிச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. காலையிலே கர்த்தர் எனக்கு கற்றுத்தந்தது புதுசாக சார். அவர் இந்த மாதிரி அற்புதங்களும் அடையாளங்களும் செஞ்சு தன்னுடைய மேன்மைக்காக செஞ்சார்னா அதுக்கு பேர் ட்ராமா. கரெக்டா? இப்போது இந்த அது பேர் என்ன பேர், ஃப்ராங்க்குன்னு ஒன்று, ஃப்ராங்க் ஷோ உண்டு, பார்த்துருக்கீங்களா? முன்னாடி அது ஒரிஜினலாக இருந்துச்சு, ஃப்ராங்க் பண்ணுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. முன்னாடியே பேசி வச்சுக்கிடுவாங்க. ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து அப்படியே நடிப்பாங்க. கரெக்டாக ஃப்ராங்க் இப்படி எல்லாம் ஒழுங்குபடுத்தி செஞ்சால் அதுக்கு பேர் நடிப்பு, அது பேர் ட்ராமா. நல்லா புரிஞ்சுக்கோ, நம்முடைய தேவன் நீதி உள்ள தேவன். அப்போது அவர் ட்ராமா போடுற ஆள் கிடையாது. ஏ பத்தியாடா அப்படின்னு ட்ராமா போட்டு மக்களை ஆசீர்வதிக்கிற மாதிரி ஆசீர்வதித்து சாப்பாடு கொடுக்குற மாதிரி கொடுத்து, ஆமாம் மொதல் பக்கத்தில் எப்படி இந்த எனது பெருக்குமாறு எடுத்து அப்படி பெருக்கி தலைவர் பெருக்கின உடனே அடுத்த நாள் ஃப்ரண்ட் பேஜில் தலைவர் ஃபோட்டோ தான். பாரியா தானே தலைவனை பாரியா பாரு, இப்போவே இப்படி பெருக்கிறார் பாரியா அப்படின்னு போட்டு விடுவோம். அது விளம்பரம், விளம்பரம் தன்னுடைய பெருமைக்காக. ஆனால் தேவன் அப்படி ஒரு நாளும் செய்ய மாட்டார்னு நான் நம்புகிறேன் சார். நான் நம்புகிறேன். அவர் ட்ராமா போடுற ஆள் கிடையாது சார். அவருக்கு ஒன்றே ஒன்று தான், நம்ம மனுஷன் கையில் அந்த பூமியை கொடுத்து, ஆமாம், தன்னை போல சிருஷ்டித்து தன்னுடைய அந்த அன்புலையும் ஐக்கியத்திலையும் அந்த உறவுலையும் தான் கூட இருக்கணும், தன்னை போல இருக்கணும் அப்படின்ட்டு தான் நம்மளை சிருஷ்டித்து பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆண்டு கொள்றா என் மகனே என் மகளே அப்படி வச்சார் சார் மனுஷனை. பிள்ளை சார், சொந்த பிள்ளைகள், என் ஜனம் அப்படின்னார் பாருங்க. சொந்த பிள்ளைகள், நானே உங்களுக்கு பிதா அப்படின்னார் பாருங்க. அப்பா அப்படிதான் சார் டிசைன் பண்ணார். அந்த பிள்ளைகிட்ட ட்ராமா போட்டால் நல்லா இருக்குமா சார்? புரியுதுங்களா? அவர் மன்னாவை கொடுத்தார் பாருங்க. இவங்க சொல்கிறாங்க இறைச்சி தாங்க இறைச்சி தாங்க அப்படின்றாங்க. எத்தனை நாள் கொடுத்தாரு? திகட்டுற வரைக்கும் கொடுத்தார். ஏன் சொல்லுங்க? இது அவனுக்கு நல்லது கிடையாது. இந்த டிராவலுக்கு அது அவனுக்கு செட் ஆகாது. அதனால் டேய் ஒரு முறை தருவேன், அதோடு அவனே வெறுத்துடணும் அதை.
போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுத்தார் பாருங்க. மூக்கோழியாக வந்துச்சான், திகட்டி போச்சான். புரியுதுங்களா? அதுக்கு பிறகு அது கிடையாது. கரெக்டா? அதுக்கு பிறகு இறைச்சி உணவு கிடையாது, காடெல்லாம் கிடையாது, ஒரே மண்ணாதான், கடைசி வரைக்கும் மண்ணாதான். புரியுதுங்களா? கடைசியில் கானானை போய் அந்த தேசத்தில் போய் சேர்ந்த உடனே மண்ணாவும் ஸ்டாப் ஆயிட்டு. அதுக்கு பிறகு தான் ரொட்டீன் லைஃபுக்கு வராங்க. ஆமாம், சரி, செழிப்பான ஒரு தேசத்துக்கு கொண்டு வந்துட்டார். இப்போ வானத்துலேருந்து விழுறது நின்று போச்சு. அந்த சூழ்நிலையில் அந்த இடத்துக்கு அந்த உணவை ஏற்கனவே ஆயத்தப்படுத்தியிருந்தார். கையை தட்டி. அதையும் இவன் ஆயத்தப்படுத்தலை, பார்த்தீங்களா? ஆமாம், ஏற்கனவே அங்கே ராட்சசர்கள் இருந்து அந்த பட்டணத்தை கட்டி வச்சிருக்கிறாங்க, அந்த கானான் தேசத்தை. அங்கே செழிப்பான தேசமா, பாலும் தேனும் ஓடுமா. அப்போ அந்த ஏரியாக்குள்ளே போன உடனே என்ன ஃபுட்டு அவனுக்கு நல்லா இருக்குமோ, எது அவனுக்கு பிரயோஜனமாக இருக்குமோ, அதை இவன் போகிறதுக்கு முன்னாடியே ஏற்படுத்தி வச்சவர் சார் அப்பா. புரியுதுங்களா?